இன்று எமக்கு கிடைத்த வெற்றி என்பது பெரும் ஒரு சூறாவளி இக்குள் நாங்கள் தப்பி இருக்கின்றோம். ஏனென்றால் அன்று பாராளுமன்றத்திற்கு இருபத்தி ஓராம் தேதி சென்றபோது ஆச்சரியமாக எதிர்க்கட்சியில் இருப்பவர்களை அங்கு இருக்கின்ற ஆளும் தரப்புகள் பார்க்கின்ற ஒரு விடயத்தை பார்க்கின்றோம். நீங்கள் எல்லாம் எப்படி தப்பிட்டு வந்தீங்க என்ற மாதிரி ஒரு பார்வை எல்லாரையும். பாராளுமன்றத்தை பற்றியோ கனவுகளோ அல்லது எண்ணங்களோ பாராளுமன்றம் என்றால் அதை பற்றி யோசனை இல்லாத அதிகமானவர்கள் ஆளுந்தரப்பிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையில் மிக அனுபவம் வாய்ந்த மிக திடகாத்திரமான அரசியல் வரலாற்றை கொண்டவர்கள் இன்று தொலைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அடையாளங்களே இல்லாமல் போகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எமது கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்ற என்கின்ற போது ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு வித்திட்டு இருக்கின்றது இந்த மருதமுனை மண். கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்கை இந்த முறை இந்த மண்ணிலே இருந்து எமது கட்சிக்கு வழங்கியிருக்கின்றது. எமது ஊரிலும் குறைந்திருக்கின்றது வாக்குகள். நாங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று எங்களுடைய எமது சொந்த ஊரிலும் வாக்கு குறைந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஊரில் இந்த பிரதேசத்தில் அதிகரித்திருக்கின்றது. இறக்காமம், வருப்பத்தஞ்சனை போன்ற பிரதேசங்களில் அதிகரித்திருக்கின்றது. மத்திய முகாம் போன்ற பிரதேசங்களில் அதிகரித்திருக்கின்றது. பெரும் பெரும் அறிவாளிகளை, உலமாக்களை, கண்ணியம் பொருந்தியவர்களை, நாங்கள் கல்வியலாளர்கள், கற்றறிந்தவர்கள், எங்களுக்கு வழிகாட்டிகள் என்று கூறுகின்ற பிரதேசங்களிலே இருந்தவர்கள் எல்லாம் எதையோ ஒன்றை தேடி அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அதிகாரம் வீண் போகும் என்று நாங்கள் உரக்கச் சொன்னோம். எல்லா மேடைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் பேசினோம். அதிகமான பெண்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அறிவாளிகள், அறிவார்ந்தவர்கள் என்று மமதையோடு இருந்தவர்கள் சிவப்பு சாயத்துக்குள் இன்று அவர்கள் புதைந்து விட்டார்கள். இன்று தலைகுனிந்து அமைதியாக இருக்கின்றார்கள். ஒன்று இரண்டு விடயங்கள் அதற்கு அச்சாட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினாலு ஐந்தாம் தேதிய தேர்தலினுடைய முடிவுகள், இங்கிருந்து கொடுத்த வாக்குகளினுடைய அறுவடை வெறுமனே காணப்படுகின்றது. இருபதாம் தேதி வழங்கப்பட்ட அமைச்சரவை வெற்று விடயமாக காணப்படுகின்றது. இன்னும் பல பலவீனமான அல்லது தோல்விகளை இந்த வாக்களித்த சமூகம் சந்திக்க காத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்றுதான் நாங்கள் அடுத்த களத்தை நாங்கள் நாட வேண்டும்.
நமக்கான நமது ஊடக மொழி T M News.